மகாளி கலர்ஃபுல்லா இருக்கு மகாளி.
செல்வம்.
அன்பார்ந்த நாடக கலாரசிக பெருமக்களே, பக்த கொடிகளே, மெய்யன்பர்களே, இன்று அருள்மிகு குரும்பூர் முத்துமாரியம்மன் வைகாசி திருவிழாவின் நிறைவு நாளை ஒட்டி காட்டுத்தட்டான் வயல் கிராமத்தார்களால் நடத்தப்படும் இந்த நிகழ்வை தலைமை தாங்கி இந்த நாடகத்தை துவக்கி வைக்குமாறு உங்களின் சார்பாக, காட்டுத்தட்டான் கிராமத்தின் சார்பாக மிக்க பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்பொழுது நமது குரும்பூர் முதலியார் ஐயா அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகிறது. இப்பொழுது குரும்பூர் ரமலகாரர் திரு கே செல்வராமன் அவர்களுக்கு காட்டுத்தட்டான்வயல் கிராமத்தார்களால் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகிறது. நாடகம் துவங்குவதற்கு முன்னால் உங்களுக்கு முன்னால் ஒரு சில வார்த்தைகள் உங்களிடம் பேசுவார்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அருள்மிகு குரும்பூர் முத்துமாரியம்மன் கோவில் வைகாசி திருவிழாவை முன்னிட்டு 10ஆம் நாள் இரவு சத்தாரான மண்டகப்படி நடத்தி கொண்டிருக்கும் காட்டுத்தட்டான்வயல் கிராமத்தார்களுக்கு மற்றும் இங்கு வருகை தந்திருக்கும் அனைத்து பொதுமக்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகவும் சிறப்பான முறையிலே இந்த மண்டகப்படியை நடத்தி வரும் காட்டுத்தட்டான்வயல் கிராமத்தார்களுக்கு எனது பாராட்டுதலையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு இந்த நாடக நிகழ்ச்சியினை அமைதியான முறையிலே கண்டுகளித்து செல்லுமாறு உங்கள் அனைவரையும் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டு இட்டு பூவாடை காரியம்மா அம்மா நீ மருளாடி வந்திடம்மா. உடுக்கை பம்பை முரசொலிக்க உருமி மேளம் தானொலிக்க சித்தாங்கு ஆடை கட்டி தாயே நீ சீறி எழுந்திடம்மா. மேல் மலையனூரில் கோவில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே ஆத்தாளே அழைக்கின்றேன், ஆடி இங்கு வந்திடம்மா, நீ வந்திடம்மா.
மேல் மலையனூர் அங்காளியே மாகாளி திரிசூலியே, மேல் மலையனூர் அங்காளியே மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வந்திடம்மா எங்கள் குலம் காக்கும் மாரியம்மா. அம்மம்மா மலையனூர் அங்காளியே மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வந்திடம்மா எங்கள் குலம் காக்கும் தெய்வம் அம்மா.
அம்மா தாயே அம்மம்மா ஆமாம்மா
அம்மம்மா மலையனூர் அங்காளியே.
அம்மா
சித்தாங்கு ஆடை கட்டி நீ சிங்கரத மீதேறி, சித்தாங்கு ஆடை கட்டி நீ சிங்கரத மீதேறி, தேரோடும் வீதியிலே தாயே நீ ஆடி வந்திடம்மா. அந்தரியே சுந்தரியே எங்க அங்காள ஈஸ்வரியே, அந்தரியே சுந்தரியே எங்க அங்காள ஈஸ்வரியே, ஆடி வரும் தேரினிலே நீ அழகாக வருபவளே.
ஆமாம்மா நீதாம்மா. அம்மா
அம்மம்மா மலையனூர் அங்காளியே மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வந்திடம்மா எங்கள் குலம் காக்கும் மாரியம்மா.
அம்மா தாயே ஓடி வாமா
அம்மம்மா மலையனூர் அங்காளியே மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வந்திடம்மா எங்கள் குலம் காக்கும் மாரியம்மா.
ஓடோடி வாமா
அம்மம்மா மலையனூர் அங்காளியே.
அம்மா.
ஆலய வாசலிலே அலங்கார தோரணமாம் அங்காள ஈஸ்வரிக்கு அபிஷேக பூஜைகளாம். ஆடி வரும் தேரினிலே அம்மா நீ அசைந்து வரும் கோலம் அம்மா, ஆயிரம் கண்கள் கொண்டவளே எங்க அங்காள ஈஸ்வரியே. திருவிளக்கின் ஒளியினிலே தாயே திருவாக்கு சொல்லிடம்மா.
ஆமாம்மா. ஆமா.
திருவிளக்கின் ஒளியினிலே தாயே திருவாக்கு சொல்லிடம்மா.
அம்மம்மா. ஆமாம்மா.
மாவிளக்கின் ஒளியினிலே தாயே நல்ல குறி சொல்லிடம்மா.
சொல்லம்மா.
மாங்கல்யம் காத்திடம்மா, இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா. மாங்கல்யம் காத்திடம்மா, இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா. மலையனூர் அங்காளியே நீ மருளாடி வந்திடம்மா.
ஓடி வாமா.
அம்மம்மா மலையனூர் அங்காளியே, மாக்காளி திரிசூலியே, குறி சொல்ல வாடியம்மா, எங்கள் குலம் காக்கும் தெய்வம் அம்மா. அம்மம்மா மலையனூர் அங்காளியே, மாக்காளி திரிசூலியே, குறி சொல்ல வந்திடம்மா, எங்கள் குலம் காக்கும் மாரியம்மா.
அம்மா.
அம்மம்மா மலையனூர் அங்காளியே, மாக்காளி திரிசூலியே, மேல் மலையனூர் அங்காளியே, மாக்காளி திரிசூலியே.
தாயே தாயே, ஓடோடி வாம்மா, ஓடோடி வாம்மா, ஓடி வாம்மா தாயே அம்மா.
சம்வத்சரே உத்தராயணே வசந்த ரிதுமாசே சுபயோக சுபகரண ஏவகுண சகல விசேஷண விசிஷ்டாயாமஸ்யாமஸ்தமானாயா சுபதிகோ வாமனச்சத்திரநாமியாக சித்திரமங்கல ஜாதக சேர சிவராமநாமதேச குடும்பஸ்ய வாமனச்சத்திரநாமியாக குரும்பூர் முத்துமாரியம்மன் கோவில்.
குறும்பூர் அபிராமி
குரும்பூர்.
ஓம் சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. காத்யாயனாய வித்மகே கன்யாகுமாரி தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். மகாதேவி ச வித்மகே விஷ்ணுபத்னி ச தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் சீதலேத்வம் ஜெகன்மாதா சீதலேத்வம் ஜெகத்பிதா சீதலேத்வம் ஜெகதாத்ரியை சீதலாயே நமோ நமஹ.
பூமி எங்கும் கோயில் கொண்டாள் ஆயிரம் கண்ணுடையாள். சாமி ஒன்று உண்டு அவதான் ஆயிரம் கண்ணுடையாள். சூலம் பாரு அதிலே தெரிவா ஆயிரம் கண்ணுடையாள். எல்லாம் வல்ல தாயும் அவளே ஆயிரம் கண்ணுடையாள். சூலம் பாரு அதிலே தெரிவா ஆயிரம் கண்ணுடையாள். எல்லாம் வல்ல தாயும் அவளே ஆயிரம் கண்ணுடையாள். எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே. எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே. உன் திருநாமமே இங்கு பல கோடியே, அதில் எதை சொல்லி நான் அழைப்பேனோ. எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே. எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே. காமாட்சி காயத்ரி முக்கண்ணி சாவித்ரி சரஸ்வதி காமேஸ்வரி ஈஸ்வரி தாரணி பூரணி புவனேஸ்வரி பரமேஸ்வரி ஜெகதீஸ்வரி அகிலாண்டேஸ்வரி பார்வதி ஆனந்தி மாதங்கி பஞ்சாட்சரி வேதாளி சுந்தரி துரந்தரி ஆதீஸ்வரி கௌமாரி வாராகி சாமுண்டி மகிஷாசுரமர்த்தினி. உன்னருகில் வேங்கை நஞ்சுடைய நாகம் சீறி வரும் சிம்மம் கோரமுக மகிஷம். அம்மா உன்னை கண்டதும் இவைதான் அடங்குமே எங்கள் மனக்குரங்கிற்கேன் இந்த ஆட்டம். எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே. எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே.
உடுக்கை ஒலி ஓசை, மணி விளக்கு பூசை, மனமுருகித்தாயே உனை வணங்க ஆசை. உந்தன் கருணை உள்ளம் நல்ல யமுனை வெள்ளம், அதில் நீராடி கரை சேர வந்தோ. எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே, எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே. ஸ்ரீதேவி கமலையே விமலையே அமலையே மங்களே சாந்தினி சங்கரி சுமங்கலி திரிபுர சுந்தரி ஸ்ரீகாளி ஸ்ரீ துர்கா நாராயணி பிராமணி பகவதி மூகாம்பிகே வேதாந்தி மகேஸ்வரி அபிராமி மூகேஸ்வரி பூதேஸ்வரி அகிலேஸ்வரி வேதரூபிணி வேதேஸ்வரி சாரதே தேவேஸ்வரி வாகே.